ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, காரிய தடை நீங்கி சுப காரியம் நடைபெறணும்னு சொன்னால் என்ன செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். ஆவணி மாதம் என்பது மிகவும் சிறப்பு மிகுந்த மாதம்னே சொல்லலாம். ஆவணி மாதத்தில் பல நல்ல சுப காரியங்கள் எல்லாம் வந்து நடைபெறுறது. மேலும் இந்த ஆவணி மாதத்தில் தான் விநாயகர் சதுர்த்தி போன்ற சிறப்பு மிகுந்த நாட்களும் வருகிறது. இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானை வழிபாடு செய்வதன் மூலம் நம்மளுடைய வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் உண்டாகும் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஆவணி மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய விநாயகர் வழிபாட்டை பற்றி இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். இதுவரை எந்தவித சுப காரியமும் நடைபெறவில்லை. எந்த ஒரு காரியம் நடைபெறுவதாக இருந்தாலும் அதில் தடைகள் வந்து கொண்டே இருக்கிறது, என்ன செய்யறதுன்னு தெரியலை அப்படின்னு சொல்லி புலம்புறவங்க இந்த ஆவணி மாதத்தை முறையாக பயன்படுத்துவதன் மூலம் காரிய தடைகள் முற்றிலும் நீங்குவதோடு சுப காரியங்கள் விரைவிலே வந்து நடைபெறும் என்று கூறப்படுகிறது. இந்த ஆவணி மாதத்துல நாம விநாயக பெருமான இந்த ஒரு மந்திரத்தை கூறி வழிபாடு செய்வதன் மூலம் மேல் சொன்ன அனைத்து பலன்களும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த வழிபாட்டை நாம ஆவணி மாதம் முழுவதும் செய்யலாம். அவ்வாறு செய்வதன் மூலம் இதுவரை இருந்து வந்த காரிய தடைகள் நீங்குவதோடும் மேற்கொண்டு எந்தவித காரிய தடைகளும் நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்படாது என்றே சொல்லலாம். காரிய வெற்றி என்றதுமே நினைவுக்கு வரக்கூடியவர் விநாயக பெருமான் தான் இல்லையா? ஆவணி மாதம் முழுவதும் நாம விநாயக பெருமான வழிபாடு செய்யணும். ஆவணி மாதம் சூரிய வழிபாட்டிற்கு உகந்த மாதம் என்றதால தினமும் சூரிய உதயம் ஆவதற்கு முன்பாக நீங்கள் எழுந்து சூரிய பகவானை வழிபாடு செய்யணும். பிறகு வீட்டு பூஜை அறையில விநாயகர் பெருமானுக்கு என்ற ஒரு தீபத்தை வந்து ஏற்றி வச்சுட்டு தலையில ஐந்து முறை கொட்ட வேண்டும். பிறகு வந்து மூன்று முறை தோப்பு கரணம் போட்டு விட்டு விநாயகர் பெருமானி நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை ஐம்பத்தி ஒரு முறை நீங்க சொல்லணும். அவ்வாறு இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது கைகளில் வந்து சிறிதளவு சர்க்கரை அல்லது கற்கண்டு இது போன்ற ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை வந்து வச்சுக்கொண்டு கூறணும். மந்திரத்தை கூறி முடிச்சதுக்கு பிறகு கையில இருக்கக்கூடிய இனிப்பு பொருளை வந்து அருகில் இருக்கக்கூடிய மரத்தடியில போட்டு விடலாம். இப்படி போடுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா அந்த இனிப்பு பொருளை எறும்புகள் வந்து உண்ண ஆரம்பிக்கும். அதன் மூலம் கர்ம வினைகள் தீரும். மேலும் விநாயகர் பெருமானின் அருளால் வந்து உங்களுடைய காரிய தடைகளும் வந்து விலகும். சுப காரியங்கள் விரைவிலேயே வந்து நடைபெறும். இப்ப வாங்க என்ன மந்திரம்னு சொல்லி பார்க்கலாம். ஓம் கம் சௌமியாய கணபதியே நமோ நம. சிறப்பு மிகுந்த இந்த ஆவணி மாதம் முழுவதும் விநாயகர் பெருமானை இந்த முறையில வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னா இதுவரை இருந்து வந்த காரிய தடைகள் நீங்குவதோடும் இனிமேலும் எந்தவித காரிய தடைகளும் ஏற்படாது என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.